வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல வந்துட்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஒரேயாரும் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு குறிப்பா ஜாப்பனீஸ்லாம் சொல்லணும் கொஞ்சிச்சு குறைத்த மக்கத்தோனே அறியாத

ユングルゴてこんじゃこんじゃんタミルてリよ、あれなら、<laughs> まず先に知ってるタミルゴを言ってもらったらいいですかねえーえ、緊張して、今なんかちょっと忘れちゃった <laughs> いやいや、全然大丈夫です前にであれが何ドリーですかワナカムワナカムワナカムドリーミケナンドリーミケナンドリーミケナンドリー <laughs> ありがとうございます <laughs> あと、今日ビーツ見てたんですかどうだったんですかね <laughs> えっと、すごく迫力のある映画で

僕も BJ さんの映画はいくつか見てるんですけど、あの年を重ねることで、なんかすごくあの男前になって、うんあの、渋さが出て、すごい一番かっこよかったです。 இவர் வந்து நம்ம தளபதி விஜய் படம் நிறைய பார்த்துட்டு இருக்கா விஜய் வந்து இந்த படத்துல வந்து அந்த ஸ்டைல்லாம் பெருசா வந்து பெரிய வந்து மாசா இருந்தார் வர்ற ஸ்கிரீன்ல எல்லா இடத்துலயும் வந்து மாசா தெரிஞ்சார் விஜய் அப்படின்னு சொல்றாங்க இந்தோ சுக்கி இந்த இந்தோ இந்தோ தான் இந்தியா ரொம்ப பிடிக்கும் இந்தோ ஜீன் சுக்கி டிஸ்கான் மீனா குடியரன் தோடு இது வந்தால் சித்தோப்பு சுபாய் யூபிஎஸ்ட் குடியரந்தோ நம்ம வந்து முப்பதுமா அரியாத்திரதாயம்மா நம்மளுக்கு வந்து இந்தியன்னா ரொம்ப பிடிக்குமா நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோம் நல்லாருக்கு இந்தியன் கூட பழகுறது அப்படின்னு சொன்னாங்க சிமாஸ் இந்தமாரியாத்திரதாயமான ஃபஸ்ட் ஆஃப் ஆர் ஐ யு லைக் டு தேங்க் யூ ஸ்பேஸ் பாக்ஸ் மூவி டூ ஸ்க்ரீன் பீஸ்ட் மூவி இங்கே ஜப்பான் இன்னும் இது மாதிரி நிறைய நிறைய அவங்க ஸ்பேஸ் பாக்ஸ் மூவில வந்து நிறையா தமிழ் படத்தை இறக்கணுன்ட்டு ரொம்ப ஈகிறாங்க ஒரு நிறையா மிட்லாண்ட் ஸ்கேரில் வந்து பார்க்க வந்திருந்தோம் படம் உண்மைக்குமே நான் வந்து எது பசங்களோட ஜாலியாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கணுன்னு தான் வந்திருந்தோம் படம் ஓரளவு வந்திருக்கு ஒரு அதாவது என்ன அப்படின்னா ரொம்ப ஏற்கனவே பண்ண முடியும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காப்புல எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்ப ஒன்றும் பெரிய இதாக இல்லை அதுக்கப்புறம் சொல்ல போனால் அந்த கதை வந்து ஆக்சுவலாக வந்து வந்து ஒரு சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு ஆக்டர்கிட்ட வந்து இது பண்ணியிருந்தோம் அந்த கதை ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து விஜயை வச்சு ட்ரை பண்ணது வந்து ஒரு பெரிய இதுன்னு தான் நான் சொல்லுவேன் போக ட்ரெய்லர் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ட்ரெய்லர் ரிலீஸ் போது எல்லாம் சொல்லியிருந்தாரு அப்படின்னா நெல்சன் வந்து இருக்கிறத விட இதில் வந்து வேற மாதிரி இருந்திருக்கோம் நீங்கள் எதை வச்சு கெஸ்ட் பண்ண முடியாதுங்க இது அப்புடின்னு பட் படம் பார்த்த வரைக்கும் ஸ்டோரி ஸ்க்ரீன் ப்ளே ஆக்சுவலாக சொல்ல போனால் ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு ட்ராக் தாங்க ஓப்பனாக சொல்கிறேன் ஆக்சுவலாக விஜய்க்கு வந்து இந்த இதாகாது அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி அதுக்கப்புறம் நம்ம கன்னட இண்டஸ்ட்ரிலாம் வந்து கேஜிஎஃப் அதுக்கப்புறம் ஆறு இந்த மாதிரி படம்லாம் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகிடும் இவ்வளோ நிலமை பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எயிட் ஹண்ட்ரட் குரோஸ் தௌசண்ட் க்ரோஸ் வந்து அசால்ட்டாக கிராஸ் பண்ணி பண்ணு பெரிய லெவலில் பண்ணுறாங்க நம்ம தமிழ் ஆக்டர்ஸ் வந்து ஒன்றும் கம்பைன் பண்ணி நடிக்கிறாங்களோ இல்லையோ கதைக்கும் கீதம் கொடுத்து ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் ப்ளேக்கு இன்னும் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி நடிக்கணும் அப்போ தான் வந்து அந்த படம் வந்து இன்னும் மேலே மேலே போகும் என்னோ தெரியல அந்த படத்தை அதாவது எனக்கு வந்து வலிமை பீஸ்ட்டாக அப்படின்னு பார்க்கறது வரைக்கும் வலிமையை வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சுன்னு நான் ஓப்பனாக சொல்லுவேன் பீஸ்ட்டு வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை பட் பசங்களோட ஜாலியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்லா அவர் பண்ண என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம் பட் கேஜிஎஃப் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸு இதெல்லாம் வருது பட் அதுவும் பார்க்கணும் அப்படின்னு தான் கேட்குறேன் ஒன்றும் இல்லை இப்போ அவர் சொன்ன மாதிரி தான் விஜயிட் இந்த படத்தை எதிர்பார்க்கலாம் நம்ம கிடைச்சுக்கிறோம் மூவியை பார்த்தீங்க அப்படின்னா தலை தளபதி மூவிஸ்லாம் வந்து ஆக்சுவலாக டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் டூ ஃபிஃப்டி இப்போ அவங்க பெஞ்ச் மார்க் செட் பண்ணிட்டாங்க அதனால் ஈக்குவலாக அவங்களுக்கு வந்துடுது இன்னும் தலை தளபதியும் சண்டை போடாமல் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் யுனைடாக வந்து ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளேக்கு முக்கியத்துவம் கொடுத்து தலை தளபதி வந்து இன்னும் வர்ற அப்கமிங் மூவிஸ் பண்ணால் இன்னும் நல்லா தமிழ் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி வந்து இன்னும் மேலே பெரிய லெவலில் போகும் இப்போ தான் நம்ம பீஸ்ட் மூவியை பார்த்துட்டு வந்துருக்கோம் அப்படிதான் என்ன நல்லா காசு கொடுங்க தம்பி படம் நல்லா காசு கொடுங்கன்னு கேட்குறான் அதெல்லாம் தான் பீஸ்ட் படம் பார்த்துட்டு வந்தோம் படம் வந்து செம்ம காமெடியாக இருக்குது நான் ரிவ்யூஸ்லாம் முன்னாடியே பார்த்துட்டு எனக்கு அந்த ரிவ்யூ எதுவுமே வந்து இதாக தெரியல எனக்கு வந்து படம் நல்லா இருந்தது ஜாலியாக சிரிச்சு பார்க்குற மாதிரி இருந்தது நிறைய இடத்துல வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக சிரித்தேன் பீஸ்ட் படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது